Alpha ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலங்க, சின்ன பிளாட்டுங்க. கையை பிடிச்சி குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடலாம். அதுதான் பிளாட்டு. Balaji Nagar-இல் என்ன சிறப்பு? சூப்பர் சிறப்பு இருக்குது. உங்களுக்கு சின்ன பிளாட்டு கொண்டு வந்துருக்கிறேன், கிழக்கு பார்த்த மாதிரி கொண்டு வந்துருக்கிறேன். சூப்பர் லொக்கேஷன் அப்பார்ட்மெண்ட்டு. இது நேராக போனால் Balaji Nagar main road, left cut பண்ணால் Venkataeswara School. இன்னொரு ஸ்கூல் வந்துருச்சு இங்கே பார்த்தீங்கன்னா Alpha School. Alpha ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலங்க, சின்ன பிளாட்டுங்க. கையை பிடிச்சி குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடலாம். அதுதான் பிளாட்டு. நான் இப்போ இடத்த நான் போக போகிறேன். என்ன சைஸு என்ன வரும் எல்லாமே சொல்ல போகிறோம். ரொம்ப சின்ன பிளாட்டு, ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்குள்ளே உங்கள் சொந்த வீடு கனவு நினைவாக போகுது. எப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. அந்த கார் போகுது பாருங்க, அதுக்கு பின்னாடி. சரி வாங்க இடத்தாண்ட போகலாம். மெயின் ரோட்டிருந்து ரொம்ப பக்கங்க அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் கூட ஃப்ளாட்ஸ் கூட இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி அங்கே பாருங்கள், ஆல்பா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப ரொம்ப சின்ன பிளாட்டு, அறுநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் ஒரு அட்டகாசமான பங்களா வீடு மாதிரி இருக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அமையும். ஏன்னா சின்ன பிளாட்டு அறுநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் ஆகுது. பார்த்துங்க, நினைக்கிற மாதிரி மேற்கொண்டு இடத்த வாங்கிக்கிட்டு மேற்கொண்டு இருபது லட்ச ரூபா இல்லாட்டி முப்பது லட்ச ரூபா வச்சிங்கனாக்கா அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அம்சமாக கஸ் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அறுபது லட்ச ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு சொந்த வீடு, சூப்பர் வீடு. பிளாட்டோட விலை ஐயாயிரம் ரூபா சதுரடி, முப்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபா, அறுநூத்தி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு, ட்ரிபிள் சிக்ஸ். அங்கே இருந்து கொஞ்சம் தூரம் வந்தேன் பாருங்கள், இதான் பிளாட்டு. இருபத்தி நாலு ரோடு, இருபத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ், இருபத்தொம்போது அடி லென்த்து, கிழக்கு பார்த்த மாதிரி. இதுதான் பாருங்கள் மெயின் ரோடு. கார் போகுது பாருங்கள், காருங்கெல்லாம் போகக்கூடிய இதே மாதிரி மெயின் ரோட்டில் சூப்பர் பிளாட்டுங்க இருக்குது. புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள்.